வணக்கம் மக்களே, நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்கனிங்க. இந்த நெல்லிக்கனியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக சக்தியெல்லாம் நிறைய சக்தி இருக்குன்னாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குங்க. நம்ம ஸ்கூல் பருவத்துலலாம் இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டு தண்ணி குடித்தோம்னா இனிப்பாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பசங்களுக்கு சாப்பிட்றதுக்குனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா, தண்ணி பாட்டிலில் ஸ்கூல் கொண்டு போகிற தண்ணி பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கணும். ஒவ்வொரு நெல்லிக்காய், ஒவ்வொரு நாள் ஒரு நெல்லிக்காவை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த தண்ணி பாட்டிலில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா வச்சுங்களேன், அது தண்ணியில் ஊற ஊற சாப்பிட தான் கஷ்டமாக இருக்கும். அந்த தண்ணியில் ஊற ஊற அதுங்க குடிக்க குடிக்க அது ஒரு எனர்ஜி ஆகும். நெல்லிக்கனி எவ்வளோ எவ்வளோக்கு நல்லது தெரியுங்களா? இப்போ இருக்க ஆளுங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குது. நெல்லிக்கனி சுகர் வந்து கம்மி பண்ணிக்குது, ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுத்துது. அப்புறம் சிவப்பு அணுக்களை இது அணுக்களை ரத்தத்தை வந்து அதிகரிக்குது. அப்புறம் மலச்சிக்கல், குழந்தைங்களுக்கு இப்போ வந்து காலைல ஸ்கூலுக்கு போகும்போது மலச்சிக்கல் ஏற்படுதா, அது மலச்சிக்கலை வந்து போக்குது. அதுக்கப்புறம் கண் பார்வை, இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் சின்ன வயசுலேயே கண் கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால? இந்த எதிர்ப்பு சக்தி இல்லாதனால. அதனால நெல்லிக்கனி சாப்பிடுங்க டெய்லியும். ஓகே மக்களே, பாய்.